الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே ஒரு இஸ்லாமியர் என்ற வகையில் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். ஒருவருக்கொருவருக்கு பரஸ்பரமாக, அன்பாக, நேசமாக, பல தேசங்களாக இருந்தாலும் உள்ளம் ரீதியாக ஒரு ஒற்றுமையாக இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இதற்கு மிக பிரதானமான ஒரு காரியம்தான் நம்முடைய ஈமான். அல்லாஹ்வில் நாங்கள் வச்சிருக்கின்ற நம்பிக்கை, இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல என்ற நம்பிக்கை, மறு உலக வாழ்க்கை ஒன்று இருக்கின்றது நம்பிக்கை, இதுதான் நம்மளை ஒன்று சேர்த்திருக்கின்றது. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனம் "வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ்", இதுதான் குர்ஆனுடைய கடைசி வசனமாக இறக்கப்பட்ட ஒரு வசனம். இந்த வசனம் என்ன சொல்கின்றது? "வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ்", நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஒரு நாளைக்கு நீங்கள் எல்லாரும் அல்லாஹ்விடத்திலே போவீர்கள். அல்லாஹ்விடத்திலே தான் நாங்கள் எல்லாரும் போக இருக்கின்றோம். அது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை எப்படி அவன் பக்கம் எடுக்க வேணுமோ அந்த முறையில் அல்லாஹு தஆலா எடுத்துக்கொள்வான். அதுக்கு ஒரு மரணம் தான் நமக்கு ஒரு தடையாக இருக்கின்றது. நம்முடைய காலமும் நேரமும் வரும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் அல்லாஹு தாலா தன் பக்கம் எடுத்துக்கொள்வான். இது அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு வார்னிங்காக இருக்கின்றது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் பொழுது நீங்கள் விரும்பினதெல்லாம், நீங்கள் நினைப்பதையெல்லாம், உங்களுடைய மன இச்சைக்கு சொல்வதையெல்லாம் நீங்கள் செஞ்சாலும் கூட, வத்தகு யௌமன், ஒரு நாள் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அந்த நாளை நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் செல்வோம். இப்போ நாம் அல்லாஹ் நம்மளை எப்போ எடுத்துக்கொள்வான்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கா, நாளைக்கா, மறுநாளைக்கா? இப்போ நம்ம வாழ்ந்த வாழ்க்கை அதிகமாக வாழ்ந்துட்டோம். இப்போ வாழப்போகிற வாழ்க்கை குறைவான வாழ்க்கை. இப்போ எனக்கு 50 வயசு, நான் இன்னும் 50 வயசு வாழ்வேனாண்டா கிடையாது, சொல்ல முடியாது. அப்போ வாழ்ந்தது அதிகம். இன்னும் நான் ஒரு நாள் வாழ்வேனா, ஒரு கிழமை வாழ்வேனா, ஒரு மாதம் வாழ்வேனா, ஒரு வருஷம் வாழ்வேனா, 10 வருஷம் இருப்பேனா, படைச்ச ரப்புக்கு தான் தெரியும். அதனால் நாங்கள் எல்லோரும் மௌத்துக்கு நாங்கள் பயப்படணும். நம்முடைய மௌத்துக்கு நாங்கள் பயப்படணும். மௌத்துக்கு பிறகு எது நடக்க போகுது, அதை நாங்கள் பயப்படணும். அதனால் ஏழ்மையாக வாழ்ந்தாலும் சரி, செல்வம், பணம், எப்படி வாழ்ந்தாலும் சரி, இந்த உலக வாழ்க்கை நம்மளை ஏமாத்துகின்றது. இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சொத்து சுகம், இது உங்களை ஏமாத்துகின்றது. இது உங்களுக்கு ஒரு சோதனை. இவைகளை மையமாக வைத்து அல்லாஹ்வுடைய கடமைகளை பாழாக்காதீர்கள். மறுமைக்கு போற அந்த விஷயங்களிலே குறைபாடு செய்யாதீர்கள். இது அல்லாஹ்வுடைய சட்டமாக இருக்கின்றது.
எனவே அன்புள்ள சகோதரர்களே, யாருக்கு எப்ப மரணம் வரும்னு தெரியாத ஒரு வாழ்க்கை, கேரண்டி இல்லாத ஒரு வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கைக்கு கேரண்டி கிடையாது. என் உயிருக்கு ஒரு கேரண்டி, இத்தனை வருஷம் இது பெர்ஃபெக்டா இருக்கும்னு சொல்ல முடியாது. இத்தனை வருஷம் என்னுடைய உடல் ஆரோக்கியம் என்று சொல்ல முடியாது. அதனால நமக்கு வருத்தம் வாரத்துக்கு முன்னாடி, சோதனை வாரத்துக்கு முன்னாடி, கஷ்ட நஷ்டம் வாரத்துக்கு முன்னாடி நம்மளை விட எவ்வளவு பேர் கஷ்டத்தில் இருக்கா என்பதை உணர்ந்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக, அல்லாஹ்வை பயந்தவர்களாக நான் ஒரு சொர்க்கவாதி ஆகணும். இந்த உலகத்தில் எப்படி நினைக்கிறோம்? நான் ஒரு பணக்காரனாக, வசதி உள்ளவனாக, மனிதன் என்னை மதிக்கக்கூடியவனாக நான் வாழோடு என்று விரும்பும். இது எவ்வளவு காலம்? கூடனா 10 வருஷம், 15 வருஷம், கூடனா 5 வருஷம், இவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை, இப்போ இருக்க போகிற வாழ்க்கை. ஆனால் பல்லாயிரம் வருஷங்கள் நாங்கள் அல்லாஹ்வுக்கு முன்னாடி கபூரிலே வாழ வேண்டியிருக்கிறது. அதுக்கு எண்ணிக்கை கிடையாது. இத்தனை வருஷம் இருக்கிறதா கபருக்கு கிடையாது. அப்ப அவ்வளவு காலம் வாழ்வதற்குரிய அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்குரிய என்ன சாதனத்தை நாங்கள் சேர்த்து வைத்திருக்கிறோம்? அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், மறுமைக்கான சாதனத்தை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்கள், மறுமையிலே வாழ்வதற்காக சாதனத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, மறுமையிலே சில பேர் நாம் அந்த மறுமையில மௌத்தாயினவங்க எல்லாம் சேர்ந்து பேசிக்கொள்வாங்களாம். மௌத்தாயின எல்லாரும் அந்த மறுமையில பேசி எப்படி பேசிக்கொள்வாங்க? எங்க இன்னார காணல, எங்க இன்னார காணலன்னு கேட்பாங்க. அப்ப அதுல ஒரு ஆள் சொல்லுவார், அவங்கெல்லாம் நரகத்துக்கு போய்த்தாங்க, அவங்கெல்லாம் நரகத்துக்கு போய்த்தாங்க. அப்ப அந்த சொர்க்கவாதி அல்லாஹ், யா அல்லாஹ், நான் இந்த சொர்க்கத்துல இந்த சுகத்துல நல்லதாக நான் இருக்கணும்னு சொன்னால், நான் நிம்மதியாக சந்தோஷமா பூரணமா இருக்கணும்னு சொன்னால், என்னுடைய நண்பர் நரகத்தில் இருக்கார், அவரை நீ எடுத்து தருவாயாக. அப்ப அல்லாஹு தாலா அந்த சொர்க்கவாதி எதை கேட்டாலும் கொடுப்பானே. அப்ப அந்த நண்பர் கேட்பதை அல்லாஹ் எடுத்து கொடுப்பான். அப்ப நம்ம உலகத்தை நம்ம எப்படியா நண்பரா இருக்கணும்? தொழாதாக்கள், சக்காத்து கொடுக்காதாக்கள், தர்மம் செய்யாதாக்கள், அல்லாஹ்வுக்கு மாறான முறையில செய்யறவங்க மறுமையில் நம்மளை காப்பாற்றுவாங்களா? காப்பாற்ற மாட்டாங்க. எனவே நம்முடைய நட்பை நாங்கள் பேணிக் கொள்ள வேண்டும், நல்ல முறையில் ஆக்கிக் கொள்ள. அல்லாஹ் கொடுத்திருக்கிற செல்வம், அல்லாஹ் கொடுத்திருக்கிற வசதி, இதை அல்லாஹ் விரும்புகின்ற வழியில செய்யணும். நம்முடைய ஒவ்வொரு உடல் உறுப்பிலே இருந்து வெளியாகின்ற ஒவ்வொரு செயல்களும், ஒவ்வொரு வாயில இருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்வுக்கு விருப்பம் உள்ளதாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய வகையில் நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான சந்தர்ப்பத்தை எதுக்கு தாரான்? நல்ல அமல் செய்யறதுக்கு. அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே இந்த குறுகிய வாழ்வில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமல் இருக்கணும். அல்லாஹ்வுக்கும் எனக்கும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அது தர்மமாக இருக்கட்டும், சதக்காவாக இருக்கட்டும், அல்லது கொடையாக இருக்கட்டும், ஒரு தொழுகையாக இருக்கட்டும், ஒரு திக்ராக இருக்கட்டும், இந்த அமலை நான் செஞ்சு வரேன் யா அல்லாஹ், இந்த உலகத்தில் யாருக்கும் தெரியா, உனக்கு மட்டும் தெரியும்.
இப்படி நமக்கு ஒவ்வொருத்தட்டையும் இருக்கணும். ஒரு அமல் அல்ல, 2, 3, 4, 5, 10, வாரா வாரா வாரம், நாளாந்தம், மாதா மாதம் இப்படி சில அமல்களை நாங்கள் செய்யணும். இந்த அமல் யாருக்கு தெரியணும்? அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தெரியணும். ஊருக்கு, பேருக்கு, புகழுக்கு, மரியாதைக்கு, கௌரவத்துக்கு இல்லாமல் அல்லாஹ்வுக்குரியதாக நாங்கள் செய்யணும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நலவை செய்வதற்கு சந்தர்ப்பத்தை தருவான். நாங்கள் மிஸ் பண்ணினோம்டா திருப்பி கிடைக்காது, திருப்பி கிடைக்காது. ஒரு காலத்தில் இங்கே எப்படி ஹஜ்ஜி செஞ்சோம்? விரும்பினா இஹ்ராம் கட்டினா ஹஜ், விரும்பினா உம்ரா துணியை கட்டினா உம்ரா செய்யலாமா? இல்லை தவாஃபுக்கு போகலாமா? யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த சந்தர்ப்பத்தை செஞ்சோம் செஞ்சோம், சந்தர்ப்பம் நழுகிட்டு இருந்தால் கிடையாது. எனவே இந்த நாட்டில் வந்து நம்மகிட்ட மாற்றம் வரல, நம்மகிட்ட நம்ம அமல்கள் அதிகரிக்கல, நம்மகிட்ட செயல்பாடு மாறலண்டா எங்கே போய் நமக்கு மாறாது, எங்கே போய் மாறாது. நம்மளை தூய்மைப்படுத்த ஹரம் ஷரீஃப் பக்கத்தில் இருக்கின்றது, நம்மளை தூய்மைப்படுத்த புனித ஸ்தான இடங்கள் இருக்கின்றது, வரலாறுகள் இருக்கின்றது. அப்போ இவைகளெல்லாம் பார்த்து நம்மக்கிட்ட மாற்றம் வரையில்லை என்றிருந்தால் அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை நமக்கு வந்து சேரும். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். எனவே விசேஷமாக நம்முடைய தொழுகையில் நாங்கள் யாரும் பொடுபோக்கு செய்யக்கூடாது, யாரும் பொடுபோக்கு செய்யக்கூடாது. ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெரிய ஹஜ்ஜில சொன்ன மீது அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்று தான் கத்தினார்கள். சக்கராத்தில் உசுறு போப்பது அப்ப என்ன சொன்னார்கள்? தொழுகை தொழுகை என்று தான் சொன்னார்கள். அவ்வளவு பெருமை. ஒரு மனிதத்தை தொழுகை சீராக இருந்தால் மற்ற எல்லாம் சீராக இருக்கும். தொழுகை சீர் இல்லை என்றால் மற்ற எல்லாம் சீர் இல்லாமல் இருக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு அமல்களையும் அல்லாஹ்வை நாடி இதுதான் என்னுடைய கடைசி அமலா இருக்கும், அடுத்த அமலுக்கு நான் அல்லாஹ் உசுரோடு என்னை வச்சிருப்பான் தெரியாத நம்பிக்கையோடு நம்ம கெஞ்சி கிராய் ஒரு ஹுஷு குருவோட பயபக்தியோட நாங்கள் செய்யக்கூடியதாகும். செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இதில் வார இதுக்கு பிறகு தொழுகையில் நாங்கள் பேணுதல் காட்டுவோம், விடாமல் தொழுவோம். தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். கையொஸ்தி காட்டுங்க. அப்போ யாரும் இதுக்கு விட மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்வானா. என்ன அப்துல் வசத்துல
அவர் వస్తున్నారు.
வஸ்துனாரா? சரி, சுப்ஹானக்கல்லாஹ்.